ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரெண்டு நார்மல் சுடிதார் வந்து ஒரே கஸ்டமர் இது கட் பண்ணிவிட்டு ஒரு motivational ஸ்பீச் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது டைலரிங் கூட தெரியாதவங்கெல்லாம் கூட இப்போது நார்மலாக ஸ்டிச் பண்ணுறவங்க சொல்கிறேன், சாலிடாக ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா சம்பாதிக்கிறாங்க. எப்படின்னா அவங்க அதில் உழைப்பை போடுறாங்க, அவங்களுக்கு தேவை இருக்குது, அதனால் அவங்க உழைப்பை போடுறாங்க, அவங்க சம்பாதிக்கிறாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா தேவை இருந்து கூட எனக்கு கை வலிக்குது, எனக்கு உடம்பு வலிக்குது, என்னால் செய்ய முடியலன்னு நிறைய ரீசன் சொல்கிறீங்க. அது தப்பு. நம்மளுக்கு ஒரு விஷயம் வேணும்னா அதில் விடாப்புடியாக இருந்தால் மட்டும்தான் அதில் வெற்றியை நம்ம பார்க்க முடியும். அதாவது இப்போ உங்களுக்கு ஒரு வருமானம் வேணும், கண்டிப்பாக அதில் உழைப்பு போட்டால் தாங்க நம்ம சம்பாதிக்க முடியும். உழைப்பு இல்லாமல் எனக்கு சில பேர் சொல்கிறீங்க எனக்கு டைம் இல்லை. டைம் எல்லாருக்குமே இருபத்தி நாலு மணி நேரம் தான், யாருக்கும் ஒரு ஒருத்தவங்களுக்கும் தனித்தனி டைம் கிடையாது. டைம் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், இல்லை வெளியே போய் வேலைக்கு நீங்கள் போகிறீங்கன்னா கூட, இப்போ நீங்கள் வெளியே வேறு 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 ஒரு வேலைக்கு போகிறீங்க, ஒம்பது மணிக்கெலாம் நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வெளியே போயிடணும். ஆனால் டைலரிங் நம்ம சொந்த தொழிலில் அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு பத்துன்றது ஒரு பதினோரு மணிக்குள்ளே வீட்டு வேலை எல்லாமே முடிச்சுட்டு நீங்கள் உக்காந்திங்கன்னா கூட, ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் தைச்சிங்கன்னா கூட சாலிடாக ஒரு நாளைக்கு தௌசண்ட்லேருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். அதுக்கு நீங்கள் உங்களுடைய உழைப்பை போடணும். ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய வேலையை வந்து நீங்கள் விரும்பி செய்யணும். அதாவது ஐயோ இது செய்யணுமா, இது நம்மளுக்கு வருமா அப்படின்னு நீங்கள் நினைக்கவே கூடாது. கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்ய செய்ய தான் எக்ஸ்பீரியன்ஸ் வரும். வேலையை செய்யாமலே நம்மளுக்கு இது வருமானா உங்களுக்கு தெரிஞ்சது கூட மறந்து போயிடும். மினிமம் ஒரு ஒரு டூ ஹவர்ஸ் நீங்கள் time two hours time spend பண்ணாலே ஒரு மூணு ப்ளவுஸு நார்மலாக நீங்கள் தைச்சி முடிக்கலாம். அதில் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் நீங்கள் பார்க்கலாம். கஷ்டம்னு நினைக்கக்கூடாதுங்க. நம்ம வீட்டு வேலையாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய வேலையாக இருந்தாலும் சரி, விரும்பி செய்யணும். அதாவது நிறைய பேரை பாருங்களேன், இந்த டைலரிங் தெரியாதவங்கள பாருங்கள், காலையில் ஒன்பது மணிக்கு போகிறாங்க லேடிஸ், நான் பார்க்குறேன். ஈவினிங் வந்து ஏழு எட்டு மணிக்கு வராங்க. அவங்களுடைய ஒரு நாள் ச ஒரு மாதம் சம்பளம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் சொல்கிறாங்க. வெறும் ஒரு நானூறுரூபா நானூற்றி ஐம்பது நானூறுரூபா நானூற்றி இருபது ரூபாய்க்குள்ளே சம்பாதிக்கிறதுக்கு அவங்க எட்டு மணி நேரம் உழைக்கிறாங்க. இன்னொன்று வந்து வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க, அங்கே எவ்வளோ ஸ்ட்ரகிள் அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க. ஆனால் டைலரிங் வந்து அப்படி கிடையாது. நம்ம வீடு தேடி நம்ம வேலை வருது, வேலை வேலையை தேடி நம்ம போகல, வேலை வந்து நம்மளை தேடி வருது, வருமானம் வந்து நம்மளை தேடி வருது. அப்போ எவ்வளோ பெரிய ஒரு நல்ல வேலையை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். அதாவது இந்த இந்த தொழிலை வந்து விரும்பி செய்கிறவங்க வந்து பெரிய லெவலில் வந்துடுவாங்க.
ஏனோ தானோன்னு செய்கிறவங்க மட்டும்தான் எனக்கு இது வரலை, எனக்கு டைலரிங் செட் ஆகலை, நான் வேறு வேலையை தேடி போகிறேன்னு சொல்கிறவங்க வந்து வேண்டா வெறுப்பாக பண்ணுறவங்க மட்டும்தான் இருக்கும். இன்னொன்று வந்து கஸ்டமர் கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க, எனக்கு பிடிக்கலன்னு சொல்கிறாங்க, எனக்கு இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்கிறாங்க, நான் எவ்வளோ தான் ஸ்டிச் பண்ணி ஒழுங்காக கொடுத்தாலும் எனக்கு கஸ்டமர் எதுனா கம்ப்ளைண்ட் சொல்லிகிட்டே இருக்காங்கன்னா பர்டிகுலராக அந்த கஸ்டமரை விட்டு விட்டுருங்க. ஏன்னா ஒரு சில பேரை வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சில பேர் இருக்காங்க. உங்களுக்கு யார் கம்ஃபர்டபுளாக இருக்காங்களோ அவங்களுக்கு பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுங்க. அது ரெண்டு பேர் அது ரெண்டு பேராக இருந்தால் கூட பரவாயில்ல, அவங்களுக்கு பர்ஃபெக்டாக நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்தீங்கன்னா அது ரெண்டு நாலாகும், நாலு ஆறாகும். ஓகேவா? ஸோ நஷ்டம் இல்லாத தொழிலில் நம்ம இருக்கிறோங்க. நீங்கள் தைரியமாக வந்து உங்களுடைய முதலான உழைப்பை நீங்கள் போட்டால் மட்டும் நீங்கள் கண்டிப்பாக பெரிய லெவலில் வந்துடலாம். நல்ல மிஷின் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும். உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற, அதாவது அவங்கவுங்களுக்கு பழகுன ஒரு மிஷின் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற ஒரு மிஷின் உங்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இருந்தால் நீங்கள் பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணி நிறைய லாபம் இதில் பார்க்கலாம். இன்னொன்று வந்து நிறைய பேர் போகிறாங்க, கிளாஸ் போகிறாங்க, தைக்க கற்றுக்குறாங்க, மிஷினை வாங்கிடுறாங்க. உக்காந்துட்டு எனக்கு ஆள் வரல, எனக்கு வந்து கஸ்டமர் கிடைக்கல, எனக்கு வருமானம் இல்லை, இதில் நான் வேறு ஒரு வேலைக்கு போக போகிறேன்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? எடுத்ததுமே எடுத்ததுமே வந்து ஓ இவங்க டைலரிங் கற்றுக்கிட்டாங்க, இவங்க மிஷின் வாங்கிட்டாங்கன்னு தானாக தேடி யாரும் வந்து உங்ககிட்ட துணி கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் தான் ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்கன்றதை நாலு பேருக்கு அது வெளியே நீங்கள் சொல்லணும். வெளியே நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நீங்கள் நல்லா ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கூட இருக்கவங்க, உங்களை சுற்றி இருக்கவங்க இந்த பொண்ணுக்கிட்ட ஏதோ சேஞ்சஸ் இருக்குன்றதை பார்த்துட்டு ஓகே நல்லா தைக்குது, நம்ம ஒன்று கொடுத்து தான் பார்க்கலாம் அப்படின்னு கொடுத்துக்கு கொடுக்க வரவங்கக்கிட்ட நீங்கள் பர்ஃபெக்டாக மட்டும் ஒரு ப்ளவுஸு ஒரு சுடிதார் நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா லைஃப் டைம் அவங்க வெளியவே போக மாட்டாங்க, உங்ககிட்ட தான் இருப்பாங்க. எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஆயரூபா தான் வருமானம் வந்தது. அதனால் நான் வந்து துவண்டு போயிடல, என்னடா இது ஆயரூபா தான் வருதே, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்லாம் நான் யோசிக்கல. ஆயிரம் ரெண்டாயிரம் ஆகும், ரெண்டாயிரம் மூணாயிரம் ஆகும், அந்த மாதிரி படிப்படியாக தான் நம்ம போகணும். எடுத்த உடனே ஒரே நாளில் வந்து நம்ம பெரிய ஆளாயிடணும், பெரிய ஷாப் வச்சிடணும் அப்படின்லாம் ஆகிறதுக்கு இது வந்து சூரிய வம்சம் படம் கிடையாதுங்க. இது நம்ம வாழ்க்கை. யதார்த்த யதார்த்தத்தை நீங்கள் புரிஞ்சிக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் நல்ல ட்ரெஸ்ஸு வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி போடணும். அதை வந்து ரெண்டு பேர் பார்த்தாங்கன்னா ரெண்டு கஸ்டமர் வருவாங்க. அவங்களுக்கு நீங்கள் பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா அவங்க ரெண்டு பேர்கிட்ட சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் கஸ்டமர் பெருகுவாங்களே வழிய எடுத்தவொடனே நம்மளுக்கு கஸ்டமர் வந்து நிறைய பேர் வந்துட மாட்டாங்க. ஒரு நாள் நீங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் நல்லா தைச்சி பெரிய நல்ல டைலராக வருவீங்க. அப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஒராவது ஒரு கஸ்டமர் வந்து உங்கள்கிட்ட ஓகே நீங்கள் இப்போ ஸ்டிச் பண்ணது நல்லா இருக்குது, நீங்கள் பர்ஃபெக்டாக எனக்கு ஸ்டிச் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டாங்க வச்சுக்கோங்களேன், ஒரு டைலருக்கு வந்து அதை விட ஒரு பெரிய சந்தோஷமே கிடையாது. டைலராக இருக்கிறவங்களுக்கு இது புரியும். இன்னொன்று வந்து தைக்கிற டைமிங் வந்து நம்ம கம்மி பண்ணிக்கணும். நம்ம ஸ்டிச் பண்ணும் போதே பார்க்கணும், இந்த டைமிங்குள்ளே இதை பண்ணணும், இந்த டைமிங்குள்ளே இதை பண்ணணும் அப்படின்றத நம்ம டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி பண்ணணும். ஒரு சில பேர் ஒரு சுடிதாரையே ஒரு நாள் ஃபுல்லாக தைப்பாங்க, ஒரு ப்ளவுஸையே ஆஃப் டே தைப்பாங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்களே உங்களை டிமோட் பண்ணிக்குவீங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. டைம் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியம். தைக்க தெரியாதவங்க கூட ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு ப்ளவுஸ் மினிமம் சொல்கிறேன், கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணலாம், ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க, ஹஸ்பண்ட் சப்போர்ட் எனக்கு கிடையாது, என் வீட்டில் வந்து நிறைய ப்ராப்ளம் இருக்குது, என் வீட்டில் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்றாங்க. எப்படிங்க சப்போர்ட் பண்ணாமல் போவாங்க? அதாவது நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க, உங்களுக்கு உங்கள் மூலியமாக ஒரு வருமானம் வருதுன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணாமலாம் போகவே மாட்டாங்க. அதுக்குன்னு வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்கன்றதுனால அப்படியே உட்காந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வீட்டில் எந்த வேலையும் செய்யாமல் நான் ஸ்டிச் பண்ணுறேன் ஸ்டிச் பண்ணுறேன்னு உட்காரக்கூடாது. வீட்டு வேலையும் செய்யணும். ஏன்னா பெண்கள் வந்து எல்லா இடத்துலையுமே நம்ம தான், வீட்லேயும் சரி வெளியவும் சரி எல்லா இடத்துலையும் நம்மளை தான் நம்ம குடும்பம் நம்மளை தேடும். நம்ம அந்த வேலையை தான் நம்மளுக்கு மிகப்பெரிய பொறுப்பு. அதை முடிச்சிட்டு தான் நம்மளுக்கு ரெண்டாவது இது. ஸோ இதையும் பார்க்கணும், அதையும் பார்க்கணும். நிறைய பேர் நான் வீடியோ பார்க்குறேன், மொபைல் பார்க்குறேன்னு மொபைலை வச்சு நோண்டிட்டு அதில் டைம் செலவு பண்ணுவாங்க. அதனால தான் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கோவம் வரும். அந்த மாதிரிலாம் பண்ணாமல் நம்ம வேலை என்ன அதை மட்டும் பார்க்கணும். சரி, ஓகே. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு motivational பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.